வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக அதிகரிப்பு. மகாவலி கங்கையை அண்டிய பகுதிகளுக்கு பாரிய வெள்ள அபாய எச்சரிக்கை. இந்தோனேசியாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இலங்கையின் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. அத்துடன் இருபத்தி ஒரு பேர் காணாமல் போயுள்ளதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று குடும்பங்களை சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதன் காரணமாக ஆற்றினை அண்டிய தாழ்நில பகுதிகளில் பாரிய வெள்ளம் ஏற்படக்கூடும் என சிவப்பு எச்சரிக்கையை நீர்ப்பாசன திணைக்களம் விடுத்துள்ளது. மகாவலி கங்கையின் மேல் நீரேந்து பகுதிகளில் பெய்து வரும் அதிக மழையே இந்த நீர்மட்டம் வேகமாக கூடுவதற்கு முக்கிய காரணமாகும் என நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே அந்த ஆற்றினை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் வெள்ளப்பெருக்கிலிருந்து தம்மை பாதுகாத்து கொள்ள உடனடி தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதுடன் தாமதிக்காமல் கூடிய விரைவில் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இந்தோனேசியாவில் வடக்கு சுமத்ரா தீவில் ஆறு தசம் ஆறு மெக்னிடியூட் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதை அடுத்து இலங்கையின் கரையோரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. இதேவேளை நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக மக்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக மாவட்ட பேரிடர் மேலாண்மை மையம் தெரிவித்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் வீடுகளில் இருந்தபோது மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். கனேடிய பிரதமர் மார்க் கார்னி மீண்டும் அமெரிக்கா விஜயம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நடந்த ஜி இருபது மாநாட்டின் நிறைவின் செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்புடன் அண்மையில் தொடர்பு கொண்டீர்களா என ஊடகவியலாளர்கள் கார்னியிடம் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கான அவசியம் என்ன என கார்னி பதில் கேள்வி எழுப்பியதுடன் தேவையான நேரத்தில் மீண்டும் பேசுவேன் என தெரிவித்துள்ளார். அத்தோடு இப்போது அவசரமாக பேச வேண்டிய விஷயமில்லை, அமெரிக்கா வணிக விவாதங்களுக்கு திரும்ப விரும்பும் போது நாம் பேசுவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நீடித்து வரும் கனடா மற்றும் அமெரிக்கா வர்த்தக போரின் மத்தியில் கார்னி விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். தென்னாப்பிரிக்காவில் கார்னி வேலை இழப்பு தொடர்பில் வெளியிட்ட கருத்துக்கு எதிர்க்கட்சிகள் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.